ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு உகந்த நாளான சிவராத்திரி, அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை வர மகா சிவராத்திரியை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மனுக்கு பார்த்திங்கன்னா உகந்தது நவராத்திரி, 9 நவராத்திரியை கொண்டாடுறோம். அதை போல் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வந்து பெருமாளுக்காக நம்ம வழிபடுறோம். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சிவபெருமாளுக்காக உகந்தது பார்த்திங்கன்னா சிவராத்திரி. அதுலேயும் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தமிழ் மாதமான மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி. இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலான மறுபெயர் பார்த்திங்கன்னா சிவபெருமாள். நம்ம எல்லாருக்குமே பொதுவாக என்ன ஆசை இருக்கும்? மன நிம்மதியோட சாந்தியும் சந்தோஷத்தோட குடும்பத்தோட வாழணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அது எல்லாருக்குமே நடக்கிறதில்ல. ஒரு மனிதனுக்கு பார்த்திங்கன்னா காசு பணம் பொன் பொருள்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம சம்பாதிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் கிடைக்காத ஒன்று எந்த நோய் நொடியும் இல்லாமல் மன அமைதியும் சாந்தியும் சந்தோஷந்தாங்க. எதனால் பார்த்திங்கன்னா நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம் புண்ணியம் கணக்கு தாங்க அது. அதுக்காக கடவுளை தேடி வேண்டி வழிபட்டு பல்வேறு பரிகாரங்களை செய்கிறோம். நாம் தெரிஞ்சு செஞ்ச பாவமாக இருந்தாலும், தெரியாத செஞ்ச பாவமாக இருந்தாலும், இல்லைன்னா முன் ஜென்ம பாவமாக இருந்தாலும் இந்த ஒரே இரவில் நம்மளுடைய தோஷங்களும் பாவங்களும் முழுமையாக விலக பிரம்மா விஷ்ணு சிவன் என மூ உலகையும் படைத்து அதில் ஜீவராசிகளையும் படைத்து 30 முக்கோடி தேவர்களுக்கு தலைவனான கருணாநிதியாகவும் இந்த பிரபஞ்சத்துக்கே இறைவனாகவும் நம்மையும் இவ்வுலகில் வாழும் மற்ற ஜீவராசிகளையும் ஆண்டு கொண்டு இருக்கும் கோபம், துக்கம், சந்தோஷம், மன நிம்மதி, சாந்தி, சந்தோஷம் என இவை அனைத்தையும் நமக்குள் அடக்கி இவ்வுலகில் வாழ வைக்கும் சிவபெருமாளுடைய பாதத்தை நாம் சரணாகதி அடைய ஒரு இரவு. அந்த இரவு தாங்க மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியை நம்ம எப்படி கொண்டாடுவோம்? பொதுவாக பார்த்திங்கன்னா அன்னைக்கு முழுதும் விரதம் இருந்து, இரவு முழுதும் கண் விழித்து விரதம் இருந்து சிவபெருமாளுடைய 4 கால பூஜைகளையும் பார்ப்போம். இதுதான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா, இரவுக்கு அழகான ஒரு ஒளி தரும் சந்திர பகவான். அந்த சந்திரனுக்கே ஈசன் வரமளித்த ராத்திரி.
தக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா 27 பெண் குழந்தைகள். அவங்க வளர்றாங்க. வளர்ந்த பிறகு அவங்களுக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அந்த நேரத்தில் யாருக்கு திருமணம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது சந்திர பகவான் ரொம்ப ஒளியாக அழகாக அவருக்கு தெரிஞ்சதால் அவருக்கே 27 பெண்களையும் திருமணம் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த 27 பெண்களும் பார்த்திங்கன்னா வேறு யாரும் இல்லை, 27 நட்சத்திரங்கள் தான். ஆனால் சந்திர பகவான் பார்த்திங்கன்னா 27 பெண்களில் 26 பெண்களையும் ஒதுக்கி வச்சுட்டு ரோகிணி என்ற 27வது ஒரு பெண்ணோட அவர் சந்தோஷமாக வாழ்கிறாரு. இதை பார்த்த 26 பெண்களும் தன்னுடைய தந்தையான தட்சனுக்கிட்ட போய் முறையிடுறாங்க. இதை கேட்ட கோபமடைந்த தக்ஷன் சந்திர பகவான் கிட்ட போய் உன்னுடைய அழகு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போகட்டும்னு சொல்லிட்டு சாபனை விட்டுடுறாரு. தக்ஷனுடைய சாபத்தால் சந்திர பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்டே போகிறாரு. அவருக்கு ரொம்ப கவலையாயிடுது. அவருடைய நிறமும் மாறிக்கிட்டே வருது. நிறம் மாற மாற அவருடைய அழகும் முழுமையாக குறைஞ்சிட்டு வருது. அதை பார்க்கறதுக்கு அவருக்கே பிடிக்காம போகுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பரமேஸ்வரனை வேண்டி நீர் உணவின்றி தூக்கமில்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு இரவும் அவரை வேண்டி ஓம் நம சிவாயா என மந்திரம் சொல்லி கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாரு. அவர் தவம் இறந்த இரவு பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு முன்தினமான தேய்பிறை. பொழுது வெடிஞ்சதும் நம்ம இருக்க மாட்டோம்னு சொல்லி சந்திர பகவானுக்கு ரொம்ப பயம் வந்துடுது. அதனால் இரவு முழுவதும் ஈசனை வேண்டி கடுமையான தவம் இருந்தது மட்டும் இல்லாமல் மூ உலகையும் அதிர வைக்கிற மாதிரி ஓம் நம சிவாய என மந்திரத்தை சொல்லி தவம் இருக்காரு. இதை கண்ட மனமுருகிய ஈசன் நேரடியாக தோன்றி சந்திர பகவான் கிட்ட சொல்கிறாரு, உன்னுடைய சாபன விமோச்சனத்துக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் சந்திர பகவான் உடம்பு ஆடி நடுங்கி போய் பயந்து போயிடுறாரு. சந்திர பகவானுடைய பயத்தை கண்ட ஈசன், பயப்படாத, உன்னுடைய சாபனை என்னால் தீர்க்க முடியாது, ஆனால் என்னால் உனக்கு ஒரு வரம் அளிக்க முடியும். தக்ஷனுடைய சாபத்தால் நீ தேய்ந்து போனாலும் என்னுடைய வரத்தால் மீண்டும் நீ வளர்வாயின்னு சொல்லிட்டு வரத்தை சிவபெருமாள் கொடுக்குறாரு. மீண்டும் நீ குழந்தை போல வளரும்போது மூன்றாம் பிறை அன்னைக்கு உன்னுடைய அழகான ஒரு வடிவை என்னுடைய ஜட முடியில நான் சூடிக்குவேன்னு சொல்கிறாரு. தேய்ந்தபடியும் வளர்ந்தபடியும் இருப்பாயே தவிர உனக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது, நீ சிரஞ்சீவியோட வாழ்வான்னு சொல்லிட்டு வரமளிக்கிறாரு சிவபெருமாள்.
நாம் எல்லாரும் பார்த்திங்கன்னா இறைவனை வேண்டி பல்வேறு விரதங்களை வழிபட்டுட்டு வரோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி வழிபடுறோம். ஆனால் இந்த விரதம் பார்த்திங்கன்னா இறைவனையே வேண்டி இறைவனிடம் கேட்கும் விரதம். பரமாத்மாவாக சிவபெருமானோடு ஜீவாத்மாவாக மனிதர்கள் முக்தியை வேண்டி சிவனின் தவத்தோடு கலந்திட இருப்பதுதான் இந்த மகா சிவராத்திரி. ஈசனை நினைத்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. இந்த கதையில் பார்த்திங்கன்னா நினைக்காத ஒருவருக்கும் அவர் காட்சியளித்திருக்காரு. முன்னொரு காலத்தில் ஒரு வேடன் பார்த்திங்கன்னா தினமும் காட்டுக்கு போய் வேட்டையாடுவாங்களாம். ஒரு நாள் இந்த மாதிரி காட்டுக்கு போய் வேட்டையாடுறதுக்கு போகும்போது மிருகங்கள் எதுவும் கிடைக்காம திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பொழுது சாஞ்சிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வழியில் ஒரு புலி வந்துட்டு இருக்குது. இதை கண்ட வேடன் மரத்து மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிறான். அந்த புலி பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் அந்த மரத்துக்கிட்டேயே வந்து நடந்துட்டு இருக்குது. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நம்ம தூங்கினா கீழே விழுந்துருவோன்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் இருக்கிற அந்த இலையை கிள்ளி கிள்ளி கீழே போட்டுகிட்டே இருந்திருக்கான். அவன் ஏறி ஒளிஞ்ச அந்த மரம் பார்த்திங்கன்னா வில்வ மரம். மரத்துக்கு அடியில் சிவபெருமாள் லிங்க வடிவில் அமைஞ்சிருக்காரு. அந்த ஒரு ஒரு இலையும் லிங்கத்து மேலேயே விழுந்திருக்கு. இது இரவெல்லாம் நடந்திருக்கு. பொழுது வெடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ஈசன் அவனுடைய முன்னாடி தோன்றியிருக்காரு. உனக்கு முக்தின்னுட்டும் சொல்லியிருக்காரு. வேடனுக்கு என்னன்னே புரியல. கீழே இறங்கி வந்து ஈசனை வணங்குறாரு. நீ இரவெல்லாம் உண்ணாமல் உறங்காமல் எனக்கு வில்வ இலையால் பூஜித்து வந்தாய், அதனால தான் உனக்கு இந்த வரத்தை அளிக்கிறேன்னு சொல்கிறாரு. தன்னை அறியாமலே இரவெல்லாம் உண்ணாமலும் உறங்காமலும் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு பூஜித்த அந்த இரவு பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு தாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு தெரிந்து செய்கிற பூஜையும் தெரியாத செய்கிற பூஜை எதையும் இருந்தாலும் முக்தி நிச்சயம்னு சொல்லிட்டு இந்த கதை மூலியமாக நம்மளுக்கு உணர்த்தியிருக்காரு சிவபெருமாள். வேடன் அறியாத செஞ்ச அந்த பூஜைக்கு சிவபெருமாள் இவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாருன்னா முறைப்படி விரதம் இருந்து சிவராத்திரி அன்னைக்கு அவரை முழுமையாக நினைக்கிற நம்மளுக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். பிரணய காலத்தில் பிரம்மா படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து போயிருக்கு. அழிவுக்கு பின்பு பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான இந்த உலகம் செயலற்று போயிருக்கு. இதை கண்ட கருணை உள்ளம் படைத்த உமாதேவி சிவபெருமான மீண்டும் இந்த பிரம்மாண்ட உலகம் செயல்பட உயிர் ஜீவராசிகளையும் படைக்க இரவு முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் 4 கால பூஜைகளையும் செய்து மிகுந்த கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாங்க. பார்வதி அன்னையோட கடுமையான தவத்தை இணங்க சிவபெருமாள் தோன்றி பார்வதி அன்னைக்கு வேண்டிய வரத்தை அளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி அன்னை, நான் உங்களை வேண்டி வழிபட்ட இந்த இரவு சிவராத்திரியாக வருங்காலத்தில் பக்தர்கள் வழிபடணும்னு சொல்லிட்டும் கேட்டுக்கிறாங்க. உங்களை சிவராத்திரி அன்னைக்கு வழிபடுற பக்தர்களுக்கு அவங்க வேண்டிய வரத்தையும் அளித்து முக்தியும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்வதி அன்னை சிவபெருமாள் கிட்ட கேட்டுக்கிறாங்க. சிவபெருமாளும் பார்வதி அன்னை வேண்டிய வரத்தை அளிக்கிறாங்க. இந்த மாதிரி பல வரலாறுகள் மூலியமாகவும் சிவபெருமாளை சிவராத்திரிக்கு வழிபட்டாலும் இன்னொரு பக்கம் விஞ்ஞான மூலியமாகவும் சில விஷயங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நம்ம சிவபெருமாளை மன உருகி வேண்டி விரதம் இருந்து சிவராத்திரியை முறையாக வழிபட்டால் கண்டிப்பாக சிவபெருமாளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வருடத்துக்கு ஒரு முறை வர மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்திங்கன்னா 4 கால பூஜைகள் நடைபெறுது சிவன் கோவில்களில். முதல் பூஜையான 7:30 மணிக்கு தொடங்குற பூஜை பார்த்திங்கன்னா பிரம்மர் பூஜித்த காலம்ன்றதால பிரம்ம பூஜை காலம் சொல்லிட்டு தொடங்குது. இரண்டாம் கால பூஜை பார்த்திங்கன்னா 10:30க்கு ஆரம்பிக்கும். அந்த பூஜை பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு சிவனை வேண்டி பூஜித்ததால் மகாவிஷ்ணு பூஜித்த காலம் சொல்லிட்டு அமையும். அடுத்தது மூன்றாம் கால பூஜை பார்த்திங்கன்னா 12 மணிக்கு ஆரம்பிக்குது. இது ரொம்ப முக்கியமான பூஜைகளாக வழிபடுறாங்க. இந்த பூஜை பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர் காலம் சொல்லிட்டு பூஜிக்கிறாங்க. எதனாலன்னு பார்த்திங்கன்னா உமாதேவி சிவனை வேண்டி வழிபட்டதால் சிவன் லிங்கோத்பவம் வடிவில் காட்சி அளித்ததால் லிங்கோத்பவர் காலம் சொல்லிட்டு இந்த பூஜையை சொல்லப்படுது. அடுத்த பூஜை பார்த்திங்கன்னா நான்காவது கால பூஜை. இந்த பூஜை பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு ஆரம்பிக்குது. இந்த பூஜையில் வணங்குறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா 30 முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மனிதர்கள், ஜீவராசிகள்னு சொல்லிட்டு பல்வேறு உயிர் ஜீவனங்களும் வணங்கிய நான்காவது கால பூஜை. நம்மளுடைய முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருந்தாலும், இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருந்தாலும், மற்றபடி எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சிவபெருமானை வேண்டி சிவராத்திரி அன்னைக்கு அவருடைய முழு பலனை அடைய உண்ணாமல் உறங்காமல் விரதமிருந்து இரவு முழுவதும் சிவனின் நாமத்தை சொல்லி அவரை மகிழ வைத்து அவருடைய முழு பலனையும் அடைவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்னைக்கு இந்த வீடியோவில் வருடத்துக்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரியை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.